Hi friends, welcome to Kaala kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான குழம்பு. சளி இருமல் எல்லாத்துக்குமே ஒரு பட்டரான மருந்துங்க. கடையில் போய் இனிமேல் மருந்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. சுவையாக இஞ்சி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. ஃபீவர் விட்டு விட்டுருந்தாலும் பரவாயில்ல, சளி இருமலாக இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் இது போல் செய்யுங்க, உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை காலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சு சூடான பின்ன ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கொஞ்சம் நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்கும். அதுவே கூடவே ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ரெண்டு கொத்து அளவு கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. இதை எடுத்து நல்லா பவுடராக்கி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் அதே கடாயிலேயே ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அதிக அளவு கொடுக்கும். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பின்ன ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இது நல்லா பொரிஞ்ச பின்ன ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து ரொம்பவும் நம்ம பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, நல்லா தட்டி போட்ட மாதிரி, அதாவது லைட்டாக ஒரு ரெண்டு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி கொர கொரப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்து ஒரு அரை நிமிஷம் அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பின்ன சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பூண்டு பத்து, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்மளுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அந்த இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறு நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் நான் ரெண்டு தக்காளி நல்லா கட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இதில் நம்ம தக்காளி சேர்க்கும்போது நம்ம புளியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், இல்லைன்னா புளி அதிகப்படியாக சேர்க்குற மாதிரி இருக்கும். தக்காளி வேண்டாங்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக அந்த வாசனை வர அளவுக்கு வதக்கிட்டு ஒரு நல்ல லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து நல்லா கரைச்சி சேர்த்துருக்கேன். இது தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வாட்டர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் தக்காளி சேர்க்கலன்னா நல்ல பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க புளி. இப்போ குழம்பு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா நம்மளுக்கு குழம்பு சுண்டிடும், டேஸ்ட் வராது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, சீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்த பவுட்ரை இந்த நேரத்தில் சேர்த்துக்கணும்.
இந்த பவுடரை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இந்த பவுடர் நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்கன்னா நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கறனால ரொம்ப கசந்துடும். அதனால் கடைசியாக தான் இந்த பவுடர் சேர்க்கணும். கடைசியாக இந்த பவுடர் நம்ம சேர்த்து முடித்த பின்ன இஞ்சி காரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இருந்தால் போதும். ஒரு வேளை உங்ககிட்ட நாட்டு சக்கரை இருந்தாலும் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லைனாலும் சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு அதிகப்படியாக இருக்கும். இது எல்லாத்தையும் பொடிச்சு சேர்த்துட்டு ஒரு லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு கொதிக்க வைங்க. லோ ஃப்ளேமில் வைக்கும்போது நல்லா சுண்டி நல்லா வாசனையாகவும் மணமாகவும் வந்திருக்கும். இப்போ நம்மளோட இஞ்சி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதை சர்வ் பண்ண எடுத்துடலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். சளி இருமல்லாம் உங்களை விட்டு ஓடி போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்குறேன். இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.